நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் வி. களத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களான வெங்கடேசன் வயது 44, தீபா வயது 42 ஆகிய இருவருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்தது. கடந்த நவம்பர் 15ஆம் தேதி இருவருமே வீட்டை விட்டு வெளியேறினர். இது குறித்து நவம்பர் 18ஆம் தேதி வெங்கடேசன் மனைவியான காயத்ரி, தீபாவின் கணவரான பாலமுருகன் கொடுத்த புகாரின்படி பெரம்பலூர் களத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான இருவரையும் தேடி வந்தனர். தீபாவின் காரானது கோயம்புத்தூர் உக்கடம் லட்சுமி நரசிம்மர் கோவில் கனிராவுத்தர் வீதியில் நிற்பதாக கிடைத்த தகவலின்படி 30ஆம் தேதி களத்தூர் போலீசார் காரை பறிமுதல் செய்து சோதனையிட்டனர். காரில் இரத்த கரையுடன் ஒரு அடி சுத்தியல், கத்தி, தீபாவின் தாலி, கொலுசு, ஏடிஎம் கார்டு, வெங்கடேசனின் 2 செல்போன்களையும் போலீசார் கண்டெடுத்தனர். இது குறித்து களத்தூர் போலீசார் வழக்கு பதிந்தனர். இந்த சம்பவத்தில் துப்பு துலங்குவதற்காக 7 தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு விசாரித்து வந்தனர். இந்த நிலையில்தான் வெங்கடேசனின் செல்போனுக்கு கடைசியாக தொடர்பு கொண்ட கோவை மதுக்கரை காந்தி நகரைச் சேர்ந்த மோகன் என்பவரை கைது செய்து விசாரித்தனர். விசாரணையில் மோகன் பாலியல் புரோக்கர் என்பதும் தெரியவந்தது. பின்னர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து பெரம்பலூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரையும் சிறையில் அடைத்தனர். ஆசிரியரான வெங்கடேசன் கோவை பகுதியில் உள்ள ஒரு செல்போன் கடையில் செல்போன் வாங்கிய ஆதாரமும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா மூலம் போலீசாருக்கு கிடைத்தது. இதனால் வெங்கடேசன் உயிரோடு இருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. தீபா உயிருடன் இருப்பதற்கான எவ்விதமான தடயமும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்நிலையில்தான் சென்னையில் பதுங்கியிருந்த ஆசிரியரான வெங்கடேசனை களத்தூர் தனிப்படை போலீசார் நேற்று மாலை அதிரடியாக கைது செய்து ரகசியமான ஒரு இடத்தில் வைத்து ஆசிரியரான தீபாவின் நிலை குறித்து துருவி துருவி விசாரித்தனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்களை போலீசாருக்கு கிடைத்தது. ஆசிரியரான வெங்கடேசன் ஆன்லைன் வர்த்தகத்தில் பல லட்ச ரூபாய் பணத்தை இழந்ததுடன் தீபாவிடமும் லட்சக்கணக்கில் அவ்வப்போது பணம் பெற்றுள்ளார். கொடுத்த பணத்தை கேட்டு தீபா தொந்தரவு செய்ததால் அவரை அழைத்துச் சென்று கொலை செய்து பிணத்தை எரித்து விட்டதாக கூறியுள்ளார். இதையடுத்து கொலை நடந்ததாக கூறப்படும் களத்தூர் அருகே உள்ள முருகன்குடி, கீழப்புலியூர் இது போன்ற பகுதிகளில் பிணத்தை எரித்ததாக கூறப்படும் புதுகை மாவட்ட பகுதிக்கும் வெங்கடேசனை அழைத்துச் சென்று போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள்.